இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாலடியார். நாலடியார் வந்து நம்மளுக்கு சிலபஸில் செவன்த்து புக்கு செகண்ட் டேர்மில் ரெண்டாவது இயலில் இருக்குது, சரிங்களா? இன்னொரு நாலடியார் வந்து சிக்ஸ்த்து புக்கு, அதாவது ஓல்டு புக்கு சிக்ஸ்த்து புக்கு தமிழில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்குது, சரிங்களா? இது வந்து செவன்த்து புக்கு செகண்ட் டேர்மில் இருக்கிற நாலடியார் அழியா செல்வம், சரிங்களா? பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பல்வகையான செல்வங்களை சேர்த்து வைக்கின்றன. அவற்றுள் சில செல்வங்கள் களவு போகவோ அழியவோ கூடும். ஆகையால் பெற்றோர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்களுள் சிறந்ததும் அழியாததும் ஆகிய செல்வத்தை பற்றி அறிவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன பாடல் அப்படின்னா இது வந்து ரிப்பீட்டடாக நிறையா வாட்டி கேட்டிருக்காங்க, சரியா? என்ன அப்படின்னா வைப்புலி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செறின் வவ்வார் எச்சம் எனவொருவன் மக்கட் செல்வன விச்சை மற்று அல்ல பிற அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எழுதுனவங்க வந்து சமண முனிவர்கள். ஆல்ரெடி நம்ம வந்து ஷார்ட்ஸில் நம்ம வீடியோவில் போட்டிருப்போம், சமண முனிவர்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நாலடியார் வந்து நாலடியார் அப்படின்னா சேர் நாலும் நாலு காலுமே சமமாக போட்டு உட்காந்தா தான் உட்கார முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிண்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருப்போம் இல்லையா? ஷார்ட்ஸில் போய் பாருங்கள் தெரியும், சரியா? அப்போ நாலடியார் இயற்றியவர் சமண முனிவர். ஓகே, சொல்லும் பொருளும் இங்கே கொடுத்துருக்கு. வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம், இது ரிப்பீட்டட் கொஸ்டின், சரியா? கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது அப்படின்னு அர்த்தம். வாய்த்து ஈ ஈக்கும் ஈயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தல் அப்படின்னு அப்படின்னு அர்த்தம், சரியா? விச்சை அப்படின்னா கல்வி. இந்த விச்சை கல்வி இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின், சரியா? ஓகே, அதுக்கப்புறம் பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க. கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. மிகச் சிறப்பினை உடைய அரசனாலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேமித்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மற்றவை செல்வம் ஆகாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நூல்வழி கொடுத்துருக்காங்க. நாலடியார் சமண முனிவர்களால் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றாகும். இது நானூறு வெண்பாக்களால் நானூறு வெண்பாக்களால் ஆனது. இந்நூல் வந்து நாலடி நானூறு அப்புறம் வேளாண் வேதம் அப்படின்னும் அழைக்கப்படுது. திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது, சரிங்களா? இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்று தொடர் மூலம் அறியலாம் அப்படின்னு கொடுத்துருக்கு. இது இந்த நூல்வெளியிலே வந்து நிறைய கொஸ்டின் இருக்குது. இதை இப்படி கேட்கலாம், என்ன சொல்கிறது, ரிப்பீட்டடாக வந்து நம்மளுக்கு குரூப் ஃபோராக இருக்கட்டும் குரூப் டூவாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ நாலடியார் சமண முனிவர்களால் எழுதப்பட்டது, இது ஒரு கொஸ்டின். என்ன அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று, அது ஒரு கொஸ்டின். சரிங்களா? இது நானூறு வெண்பாக்களால் ஆனது, அதுவும் ஒரு கொஸ்டின். இந்நூலை எப்படி அழைப்பாங்க அப்படின்னா நாலடி நானூறு வேளாண் வேதம் அப்படின்னும் அழைப்பாங்க. திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் கொண்டது எது, முப்பால் பகுக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுவும் நாலடியார் தான். அதே மாதிரி திருக்குறளுக்கு இணைக்க இணையாக நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி அப்படின்னு சொல்லப்படுறது நாலடியார் தான். அதாவது நாலும் அப்படின்னா இங்கே நாலு வரிகள் இருக்கு இல்லையா, நாலு லைன் இருக்கு இல்லையா, அப்போ நாலு வரிகள், திருக்குறளில் இரண்டு வரிகள் அப்படி தானே. அப்போ நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? ஓகே, அடுத்து இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா sixth old book sixth first டேர்மில் இருக்கிற நாலடியார். சரியா? என்ன அப்படின்னா நாய்க்கால் சிறுவிரல் நன்கணியர் ஆயினும் ஈக்கால் துணையும். அதாவது ஃபஸ்ட்டு எந்த ஒரு செய்யுளாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பொருள் படிச்சிருங்க. சரியா? பொருளை ரீட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பாடலில் ரீட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அப்சர்வ் ஆகும், உங்களுக்கு மறக்காது. சரியா? ஃபஸ்ட்டு பாடலின் பொருள் பார்த்துக்கோமா. நாயின் கால்விரல்கள் நெருங்கி இருக்கும், அதனைப் போல சிலர் நம்மோடு நெருங்க நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன்? வாய்க்கால் தொலைவிலுள்ள தொலைவிலுள்ள நீரை கொண்டு வரும், அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக்கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை வாசிச்சிட்டிங்களா? அதாவது நாய்க்கால் எவ்வளோ நெருக்கமாக இருந்தாலும் அதில் யூஸ் யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாய்க்கால் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் அதுக்கு வந்து நெல்லுக்கு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நீரை கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பாடலை வாசிங்க. சரியா? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதர் நட்பென்னாம் செய்தாலும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் கீழே சொல் பொருள் கொடுத்துருக்காங்க இல்லையா? நன்கணியர் அப்படின்னா அதை எப்படி பிரித்து எழுதியிருக்காங்க? நன்கு கூட்டல் அணியர். சரியா? நன்கு கூட்டல் அணியர். அதுக்கப்புறம் அணியர்னா என்ன? அணியர்னா நெருங்கி இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். நெருங்கி இருப்பவர்னு அர்த்தம். ஓகே, என்னாம் அப்படின்னு கொடுத்துருக்கு. என்னாம் அப்படின்னா என்ன பயன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, சேய்மை அதாவது சேய் அப்படின்னு கொடுத்துருந்தாலும் தொலைவுன்னு அர்த்தம். அதே மாதிரி செய் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா வயல்னு அர்த்தம். சேய்னா தொலைவு, செய் அப்படின்னா வயல்னு அர்த்தம். ஓகே, அணையார் அப்படின்னா போன்றோர், அனைவரும் அப்படின்ற மாதிரி போன்றோர். சரியா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து நூல் குறிப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா?
முன்னாடியே இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம செவன்த்து புக்கு செகண்ட் டேர்மில் நாலடியாருக்கு பார்த்துருக்கோம். ஓகே, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று நாலடியார். சரி, அதுக்கப்புறம் இந்நூல் நானூறு பாடல்களை கொண்டது. அறக்கருத்துக்களை கூறுவது. நாலடி நானூறு என்னும் சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. நாலடி நானூறுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து என்னது வேளாண் வேதம்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஓகே, இந்நூல் சமண முனிவர்கள் பலரால் பாடிய பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, சமண முனிவர்கள் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பதினெண் கீழ்கணக்கு விளக்கம். சரிங்களா? பதினெண் கீழ்கணக்கு விளக்கம். சங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். சரியா? சங்க இலக்கியம் என பத் பத்து பாட்டும் எட்டு தொகையும், பத்து பாட்டில் பத்து நூல்களும் எட்டு தொகையில் எட்டு நூல்களுமாக மொத்தம் பதினெட்டு நூல்கள். இவற்றை பதின் மேல்கணக்கு நூல்கள் என கூறுவர். மற்றது வந்து மேல்கணக்கு நூல்கள். சரிங்களா? சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். சங்க நூல்களுக்கு பின்னாடி தோன்றுறது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். சரியா? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அதுக்கப்புறம் வந்து இத்தொகுப்பில் உள்ள பதினெட்டு நூல்கள் உள்ளன. இத்தொகுப்பிலும் பதினெட்டு பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பதினெண் என்றால் பதினெட்டு என்பது பொருள். இது வந்து இப்போ ப்ரீவியஸ் போன குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க, பதினெண்ணா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது ஓல்டு புக் சிக்ஸ்த்தில் இருக்குது. சரிங்களா? இது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், அந்த லைனும் கொடுத்துருக்காங்க. சரியா? இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பான்மையானவை அறநூல்களேன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இன்றைக்கி டாப்பிக்கில் வந்து நாலடியார் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. சிலபஸில் இருக்கிறது சிக்ஸ்த்து புக்லேயும், அதாவது சிக்ஸ்த்து புக் ஓல்டு புக்கில் இருக்கிறதையும் செவன்த்து புக்கு நியூ புக்கில் இருக்கிறதையும் கவர் பண்ணியாச்சு Naladiyar. Okay okay thanks for வாட்சிங்.